நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை பெரியநாயக்கன்பாளையத்தில் நேற்று மாலை கோவை டு மேட்டுப்பாளையம் தனியார் பேருந்து இரண்டு இருசக்கர வாகனம் மீது மோதியதில் முதியவர் மற்றும் 2.5 வயது குழந்தை, குழந்தையின் தந்தை பலியாகினர். குழந்தையின் தாய் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். பேருந்து ஓட்டுநர் தலைமறைவானார். கோவை டு மேட்டுப்பாளையம் இடையே செல்லும் பஸ்ஸின் வேகத்தை கட்டுப்படுத்த போதிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி அப்பகுதியைச் சேர்ந்த திரளான மக்கள் நேற்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். பெரியநாயக்கன்பாளையம் போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. கோயம்புத்தூர் குனியமுத்தூர் அடுத்த மைல்கல் பகுதியில் அறிவொளி நகரில் நகைக்கடைகளுக்கு தேவையான விதவிதமான ஜுவல்லரி பாக்ஸ் தயாரிக்கும் தொழிற்சாலையில் நேற்று 50க்கும் மேற்பட்டோர் பணியில் இருந்தனர். அப்போது தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் அங்கு வந்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். விசாரணைக்கு பின் விவரம் தெரியவரும் என்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா பொன்னை ஆற்றின் குறுக்கே பொன்னைக்கீரை சாத்து கிராமங்கள் இடையே 17.68 கோடியில் தடுப்பணை அமைக்கும் பணி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் துவக்கி வைத்தார். உடன் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மு. பாபு, மேல் பாலாறு வடிநிலக்கோட்டை கண்காணிப்பு பொறியாளர் ரமேஷ், உதவி பொறியாளர் கோபி, வேலூர் கோட்டாட்சியர் கவிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தெற்கு ரயில்வேயின் முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோதகர். திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகராக சிந்து என்ற திருநங்கை நேற்று பதவியேற்றுள்ளார். தெற்கு ரயில்வேயில் முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோதகர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். முன்னாள் பிரதமர் PPV Narasimha Rao, MS Swaminathan, Charan Singh ஆகிய மூவருக்கும் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் அடிக்கடி தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதுடன் அவர்களின் படகுகள் மற்றும் உடைமைகள் பறிக்கப்படுகின்றன. அவர்களை விடுவிக்க கூட்டு நடவடிக்கை குழு புதுப்பித்து மீனவர்களின் உரிமைகளை பாதுகாத்திடவும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நேற்று கடிதம் எழுதியுள்ளார். பழனி முருகன் கோயிலில் கெட்டுப்போன பிரசாதங்கள் விற்பனை செய்யப்பட்டதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கோவிலில் ஆய்வு செய்தனர். பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் நிலையங்களில் திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்பு துறையினர் ஆய்வு செய்தனர். பஞ்சாமிர்தம், லட்டு உள்ளிட்ட பிரசாதங்களை ஆய்வகத்திற்கு எடுத்து சென்று ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். திண்டுக்கல் மாநகராட்சி சார்பாக சிறப்பு மருத்துவ முகாம். திண்டுக்கல் மாநகராட்சி சார்பாக புனித மரியன்னை துவக்கப்பள்ளியில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமை மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் மாநகராட்சி உள்ளே பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் வெளிப்புற பணியாளர்கள் கலந்து கொண்டு தங்களது உடலை பரிசோதனை செய்து கொண்டனர்.
இந்நிகழ்வில் மாநகராட்சி ஆணையர் ரவிச்சந்திரன், மாநகர் நல அலுவலர், மாமன்ற உறுப்பினர்கள், செயற்பொறியாளர் மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.